கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்திற்கு முப்பத்தி ஐந்து பேர் இதுவரை மரணம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய செய்தி, அதிர்ச்சி செய்தி, துயர செய்தி அத்தனை பேரையும் உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில நீ காலையில கேட்கின்ற பொழுது முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள், இப்ப இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுகின்ற பொழுது முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள், பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் தர அது அது இன்னும் பெரிய பயத்தையும் அதிர்ச்சியும் தருகிறது. யார் பொறுப்பேற்க வேண்டும்? இதற்கு என்ன செய்யணும்? பொறுப்பை தட்டி கழிப்பா பொறுப்பு பொறுப்பை வந்து தட்டி கழிக்காமல் இதில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன? இது எல்லாத்தையும் தான் விரிவாக நாம இந்த வீடியோவிற்குள் பேச இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவுக்குள் செல்வோம். ஒரு பெரிய துயரத்தோடு தான் நான் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். முதல்ல மிக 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 வன்மையான கண்டனங்கள். கண்டனங்கிறத விட என்ன சொல்றது, நீங்க நீங்க என்ன வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம் வார்த்தைகளை. தமிழ்நாடு முதலமைச்சர் பத்து லட்ச ரூபாய் நிவாரண உதவி அளித்திருக்கிறார், நிதி அளித்திருக்கிறார். பத்து லட்சம் இல்ல பத்து கோடி கொடுத்தாலும் அந்த உயிர்கள் திரும்பி வராது. அந்த உயிர்களை திருப்பி யாராலையும் தர முடியாது. இந்த மாநில அரசாலும் தர முடியாது, காவல்துறையாலும் தர முடியாது, மாவட்ட ஆட்சித்தலைவராலும் தர முடியாது, இல்லையா? கள்ளச்சாராயம் காய்ச்சினவனாலையும் தர முடியாது. முப்பத்தி ஐந்து அப்படின்னு நான் இப்ப பேசிட்டு இருக்கலாம். முப்பத்தி ஐந்து உயிர்கள் அல்ல, முப்பத்தி ஐந்து குடும்பங்கள். அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும், அக்கா தங்கச்சி இருக்கும். அப்ப இது இது வந்து தொடர்ச்சியாக இன்னைக்கு நேரத்தில் இல்லை. நான் அரசியல் பேசுறதா தயவு செய்து நினைக்காதீங்க. நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த வீடியோ முழுக்க பேசுறேன். நான் அரசியல் அல்ல. இதற்கு முன்பு இப்ப இதே ஆட்சி காலத்துல இதற்கு முன்பு நடைபெற்ற சம்பவமும் இதே விழுப்புரம் பக்கத்துல, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் தான் இது மிக அதிகமாக நடக்கிறது. மிக அதிகமாக பாதிக்கப்படுபவர்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள், குறிப்பாக தலித் சமூகத்தினர். இதுல எங்கடா சாதி வந்துச்சு? அப்படி அல்ல. பெரும்பாலும் விளிம்பிலும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே பொருளாதாரத்தால கல்வியால பின்தங்கி போயிருப்பவர்களுக்கு அவர்கள்ட்ட மிச்சம் இருக்கிறது உயிர் மட்டும்தான். அதுவும் கள்ளச்சாராயத்துக்கு பறி போகிறது அப்படிங்கிறது அதுவும் அதிகமாக இந்த பகுதிகளில் தான் தொடர்ந்து நடக்கிறது. ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஒரு முறை இதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தில் ஐம்பது பேர் பலியானார்கள். அதுவும் விழுப்புரம். இந்த ஆட்சியில இதற்கு முன்பு நடந்தது இதே மாதிரி விழுப்புரம் பக்கத்துல, இப்ப கள்ளக்குறிச்சி. அப்ப நான் எதுக்கு இதை சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு அல்ல. நான் ஏன் இதை பேசுறேன் அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் கள்ளச்சாராயம் கோலோச்சுகிறது அப்படின்னா இது ஒரு புதுசா நடந்த, ஐயோ எங்களுக்கு தெரியாது, நாங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்றதுக்கு அல்ல. ஏற்கனவே இந்த பகுதிகளில் கள்ளச்சாராயத்திற்கு இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில் ஐம்பது பேர் செத்துருக்கிறான், இந்த ஆட்சியில் இதுக்கு முன்னாடி இருபது பேருக்கு மேல செத்துருக்கிறான், இப்ப முப்பத்தஞ்சு பேருக்கு மேல செத்துருக்கிறான் அப்படின்னா இப்ப தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது, விற்கப்படுகிறது. பைக்கில் நம்ம நீங்க செய்திகள்ல பார்க்கிறோம், பைக்கில் டூ வீலர் எடுத்துட்டு போய் கிராமங்கள்ல காய்கறி விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காங்க கள்ளச்சாராய பாக்கெட்டை. அப்ப காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்குமா அப்படின்னா நிச்சயமா வாய்ப்பே கிடையாது. அப்ப காவல்துறைக்கு தெரிந்துதான் நடந்திருக்கிறது, காவல்துறையோட உடந்தையோடு தான் இது நடந்திருக்கிறது. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். நீங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எஸ்பியை வந்து இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு. வாழ்த்துக்கள், ரைட். ஆனா அது போதுமான நடவடிக்கையானா நிச்சயமா இல்லை. மதுவிலக்கு துறை காவல்துறை வந்து கூண்டோடு என்ன செய்யப்பட்டிருக்குது, மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது போதுமா? நிச்சயமா போதாது. கலெக்டர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். கலெக்டர் தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு வரக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன. குறிப்பாக சமூக செயற்பாட்டாளர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. நான் இப்போ வந்து விகடனுக்கு இந்த கலெக்டர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு, சிரவன் விகடன்ல வந்திருக்குது அந்த பேட்டி. என்ன சொல்றாரு? இந்த இவ்வளவு உயிர் பலிகளை தடுத்திருக்க முடியும், கலெக்டர் பண்ண தவறுன்னு சொல்றாங்க, சுட்டி காட்டுகிறார்கள் சமூக செயற்பாட்டாளர்கள். களத்துக்கு போனவங்க என்ன பண்ணியிருக்கிறார் கலெக்டர்? சிலர் கள்ளச்சாராயம் அருந்தியதால் உடல் நிலை பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு செய்தி வருகின்ற பொழுதே கலெக்டர் என்ன செய்யறாரு, அதை மறுக்கிறாரு. நீங்க கலெக்டருடைய செய்தி நான் அப்படியே வாசிக்கிறேன் பாருங்க. இந்த கலெக்டர் செய்த பெரிய தவறை பாருங்க. நீங்க விகடனுக்கு அவர் அளித்த பேட்டி. இதற்கிடையில் கள்ளக்குறிச்சி ஆட்சியர் சிரவன்குமார் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்ததாக தவறான செய்தியை பரப்புகின்றனர். கள்ளச்சாராயத்தால் இறந்ததாக போலீசாரோ மருத்துவர்களோ இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. குடிப்பழக்கமே இல்லாத ஒருவர் உயிரிழந்துள்ளார், அதனால் தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என ஜூனியர் விகடனுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளித்துள்ளார். சிரவன்குமார் விளக்கம் அளித்திருக்கிறார் அப்படின்னு பேட்டி. நான் என்ன சொல்றேன், கள்ளச்சாராயத்திற்குத்தான் அவர்கள் செத்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது வந்து எல்லாம் தெரிஞ்ச பிறகும் நீங்க எப்போ ஒத்துப்பீங்க? இன்னும் எத்தனை பேர் செத்தா இந்த சிரவன்குமார் ஒத்துக்கொள்வார் மாவட்ட ஆட்சித்தலைவர்? இப்ப எவிடன்ஸ் கதிர் உள்ளிட்டவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள், இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் உண்மையை மறைக்க முயற்சித்திருக்கிறார். நீங்க அப்பொழுதே உண்மையா வந்து ஆமா கள்ளச்சாராயத்தால தான் இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை ஒத்துக்கொண்டு மிக வேகமாக உயர்தர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருந்தால் ஒருவேளை உயிர் பலியை குறைத்திருக்க முடியும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க கள்ளச்சாராயம், நீங்க நீங்க ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிறீங்க, அந்த பகுதியில் கள்ளச்சாராயம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வெளியில் தெரிந்துவிடக்கூடாது என்று நீங்க அதை மறைக்க முயற்சி செய்திருக்கிறீர்கள் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய குற்றம்? இப்ப இவரை வந்து பணியிட மாற்றம் செய்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. இது போதுமானதா அப்படின்னா நிச்சயமா இல்லை. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், எஸ்பி அல்லது காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் அல்லது இதுல இது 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 சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணுங்கிற.
கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு, ஏன்னா நான் திருப்பி ஸ்ட்ராங்கா சொல்றேன், காவல்துறைக்கு தெரியாமல் இப்படி தெருவில் பைக்கில் போய் வித்துட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு இந்த விஷுவல்ஸை பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு அதிர்ச்சியா இருக்குது. பைக் இதுல இன்னொரு கொடுமையான செய்தி தகவலுக்கு வருது. என்னன்னா, ஒருத்தர் இறந்துருக்கிறார், கள்ளச்சாராயம் சாப்பிட்டு ஒருத்தர் இறந்துடுறாரு. இறந்தவர் வீட்டுக்கு இறந்துட்டாருன்னு தெரிஞ்சு துக்கம் துக்கத்துக்கு போவாங்கல்ல, போனவங்களுக்கெல்லாம் கள்ளச்சாராயம் விநியோகிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி பாக்கெட் சாராயம் அதை குடிச்சு இன்னும் கொஞ்சம் பேர் செத்துருக்கிறான். இப்படி ஒரு தகவல் இன்னைக்கு வந்து வருது. இது உண்மையா, இந்த தகவல் உண்மையான தகவலா அப்படிங்கிறத வந்து காவல்துறை தீர விசாரிக்கணும். இது உண்மையா இருந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய கொடுமைன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்ப நீங்க நீங்க வந்து நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இது நடக்கல. இன்னைக்கு பல நூறு லிட்டர் சாராயத்தை கைப்பற்றி காவல்துறை அழித்திருக்கிறதுங்கிற செய்தி வருது. பல நூறு லிட்டர் சாராயத்தை அவன் பத்து நிமிஷத்துல காய்ச்சிட்டானா? அப்ப ஏற்கனவே அவன் காய்ச்சிருக்கிறான், ஏற்கனவே விற்பனை பண்ணிருக்கான், ஏற்கனவே வச்சிருந்திருக்கிறான். அப்ப இப்ப நீங்க கைப்பற்றி அதை அழிக்கக்கூடிய காவல்துறை இவ்வளவு நாள் என்ன செஞ்சது? தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் இப்ப இந்த கஞ்சாவை ஒழிப்பதற்கு ஒரு நடவடிக்கை எடுத்து வர்றார். அன்னைக்கு எதிர்கட்சியை சேர்ந்த, இன்னும் சொல்ல போனா அஇஅதிமுகவை சேர்ந்த நண்பர் என்ற ஒருத்தர் சொல்றாரு, அவருடைய உறவினர் காவல்துறையில் இருக்கிறாராம். அவர் சொல்றாரு, கஞ்சாவை ஒழிப்பதற்கு இந்த அரசு, நான் அதிமுக காரன் தான் சார், ஆனாலும் சொல்றேன், அவ்வளவு சின்சியரான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது. என் உறவினர் காவல்துறையில் இருக்கா, அவர் சொல்றாரு, மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். கஞ்சா வந்து எல்லைப்புற மாநிலங்கள் வழியாக, குறிப்பாக குஜராத் உள்ளிட்ட எல்லை மாநிலங்களின் வழியாக இந்தியாவிற்குள் வரக்கூடிய கஞ்சா பெருமளவு சவுத் இந்தியாவுக்குள்ளே இப்போ வர தொடங்கிய காலகட்டத்தில் இந்த அரசு, தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது கஞ்சா புழக்கத்தை கடந்த ஆண்டுகளில் இல்லாத அளவு பெருமளவு கட்டுப்படுத்தி இருக்கிறது சார் அப்படின்னு ஒரு கிரெடிட்டை கொடுக்குறாரு. இப்ப இதுக்கான பாராட்டு கிரெடிட் இந்த அரசுக்கு அப்படின்னு சொன்னா, பேரலா கள்ளச்சாராயத்தால முப்பது பேர் முப்பத்தைந்து பேர் இறந்திருக்கிறான் அப்படின்னா அதற்கான விமர்சனமும் அதற்கான பொறுப்பும் யாருக்கு தான்? அரசுக்கு தான். ஸோ ஒரு பக்கம் பாராட்டு அரசுக்கு என்றால் விமர்சனமும் யாருக்கு தான்? அரசுக்கு தான் பொருந்தும். அல்ல, இந்த இன்னும் இன்னும் எத்தனை உயிர்களை நம்ம வந்து இப்படி ம மதுவை பொறுத்து நீங்க நீங்க உடனே இங்க ரெண்டு விதமான வாதம் வைக்கப்படுகிறது. பூரண மது விலக்கு அல்லது வந்து இதை இந்த வாக்குறுதி திமுக ஏற்கனவே கொடுத்துச்சு. கொடுத்த போது திமுக ஆட்சி அதிகாரத்துக்கே வரல, தோத்து போச்சு. பூரண மது விலக்கு சாத்தியமில்லை என்று சொன்ன டாஸ்மாக் நிறுவனத்தை தொடங்கிய எம்ஜிஆர், டாஸ்மாக் நிறுவனத்தை சில்லறை விற்பனத்தில் சில்லறை விற்பனை வணிகத்தில் ஈடுபடுத்திய ஜெயலலிதா மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றார்கள்.
இப்ப இதை நீங்க என்னன்னு போய் புரிஞ்சுக்கிறது? இதுல கள்ளச்சாராயம் சேருகின்ற பொழுது இது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துகிறது. அரசியல், நான் அரசியலை பேச விரும்பல, ஆனால் அரசியல் எல்லா இடத்திலும் பேசப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு எதிர்கட்சிகள் முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். அப்கோர்ஸ் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ramadoss அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கார். எஸ், யாராக இருந்தாலும் அப்படிதான் வைப்பாங்க. எதிர்கட்சிகள் அப்படித்தான் வலியுறுத்தும். அதானே எதிர்கட்சிகளுடைய கடமை, அது அவங்களுடைய கடமை, அது ஜனநாயக கடமை, வேலை, அதை அவங்க செய்கிறாங்க, தப்பு இல்லை. நீங்க ஏன் ராஜினாமா செய்ய சொல்றீங்க அப்படின்னு போய் கேட்கக்கூடாது. எதிர்கட்சிகள் அதை அந்த அதைத்தான் வலியுறுத்தும். இந்த பெரும் துயரத்திற்கு பிறகு காவல்துறைக்கு தெரியாம இந்த சம்பவம் நடந்திருக்கா? நான் உறுதியா சொல்றேன், காவல்துறைக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். அங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஆபி அபிஷியல்ஸுக்கு நிச்சயமா இது தெரிஞ்சிருக்கும், நடந்து விட்டது. ஆனால் இதற்கு பிறகு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், ஸ்பாட்டுக்கு ஏவாவேலு போயிருக்கிறார், மா சுப்பிரமணியன் போயிருக்கிறார், சுகாதாரத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறார். எல்லாரும் உடனடியாக களத்திற்கு சென்றிருக்கிறார்கள். ஏவாவேலு நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார், நாங்கள் பொறுப்பை தட்டி கழிக்க விரும்பவில்லைங்கிறார். நாங்கள் பொறுப்பை தட்டி கழிக்க விரும்பவில்லை, பொறுப்பேற்றுக் கொள்கிறோம். குறைஞ்சபட்ச பெரும் துயர், நீங்க சொல்ற எந்த வார்த்தைகளும் நீங்கள் சொல்லக்கூடிய எத்தனை லட்சம் இழப்பு இழப்பீடும் நஷ்ட ஈடும் இந்த எந்த உயிரையும் திருப்பி தராது. அது வேற. உயிருக்கு நிகர் இங்க எதுவுமே இல்லை. ஆனால் குறைந்தபட்ச ஆறுதல்னு ஒன்று சொல்லுவாங்க, இக்குனூண்டு இத்துக்குண்டு, அந்த குறைந்தபட்சமான அட்லீஸ்ட் பொறுப்பை தட்டி கழிக்காமல் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்று இந்த அரசு சொல்லியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்க நெஞ்சு வலியில செத்தாங்க அப்படின்னு ஜெயராஜியம் பென்னிசின்னு சொன்னார்ல, நெஞ்சு வலியில செத்தாங்க, துப்பாக்கியோடு நடந்ததே எனக்கு தெரியாது, தொலைக்காட்சியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன் என்பது போல சொல்லாம பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. இது ஒரு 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 சின்ன ஆறுதல், குறைந்தபட்ச ஆறுதல், அவ்வளவுதான். பொறுப்பேற்று பொறுப்பேற்பது என்றால் என்ன? நடந்த துயரத்திற்கு இழப்பீடு அறிவிப்பது அல்லது கலெக்டரை மாற்றம் செய்வது மட்டும் அல்ல. இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்க வந்து கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு கீழ் உட்படுத்தப்பட்டு அல்லது அந்த சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்படணும்.
இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சியவர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மிக கடுமையான தண்டனைகள் அவர்களுக்கு வழங்கப்படுவதை உறுதி செய்யணும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட கல்வி பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாவட்டங்களுக்கு கூடுதல் கவனம் கொடுக்கப்பட்டு, இது ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை இல்லை, பல ஆண்டு கால பிரச்சனை. அங்கிருக்கக்கூடிய மக்களினுடைய கல்வி, வாழ்வாதாரம், பொருளாதாரம், அவர்களுக்கான விழிப்புணர்வு உள்ளிட்டவற்றை ஏற்படுத்துவதற்கு அரசு லாங் டைம் திட்டங்களை வகுக்கணும். தொடர்ச்சியாக களத்தில் நிற்கணும். இது ஒரு நாள் ரெண்டு நாளோட முடிய போறது இல்லை. எதிர்கட்சிகள் இன்னைக்கு வந்து நீங்க பதவி விலகுங்கன்னு சொல்லுவாங்க, ஆளுங்கட்சி வந்து அதுக்கு இன்னொரு பதில சொல்லும். இது ஒரு ஒரு ரெண்டு நாலு நாள் பேப்பர்ல அதல்ல, இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒருவேளை திருப்பி இதே மாதிரி ஒரு பெரும் துயரம் நடக்கலாம். அப்ப இது மாதிரி நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா தொடர் நடவடிக்கைகள் அது மட்டும்தான். இந்த தொடர் நடவடிக்கைகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். தொடங்கப்பட்டிருந்தால் இன்னைக்கு இந்த முப்பத்தஞ்சு உயிரை நம்ம இழந்திருக்க மாட்டோம். குறைந்தபட்சம் இப்பொழுது இங்கிருந்தாவது தொடங்கணும். அவ்வாறு தொடங்கி தொடர் நடவடிக்கைகள் இவையெல்லாம் தான் என்ன செய்யும், இது போன்ற மரணங்களை, இது போன்ற குற்றச் செயல்களை குறைக்கும். அது வந்து குறைந்தபட்சமாக வந்து நமக்கு வந்து தடுக்கும். அல்ல இதை வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு வார்த்தைகளற்று நிற்கிறேன். எனக்கு அந்த முப்பத்தைந்து உயிர்களும் திருப்பி திருப்பி கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்குது. இப்போ நான் நிறைவாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் அந்த வீடியோவை. ஒரு கிரைம், ஒரு குற்றம். இது குற்றம் செய்தவர்கள் யார்? கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் குற்றவாளி, அவன் சமூக விரோதி, சமூகத்திற்கு பொறுப்பற்றவன் இல்லையா? அவனுக்கு இந்த சமூகத்தின் மீது எந்த ரெஸ்பான்சிபிள், எந்த பொறுப்பும் இல்லை அவனுக்கு. பொறுப்பற்ற முறையில இந்த சமூகத்தின் மீது எந்த அக்கறையும் இல்லாத ஒரு குற்றவாளி கள்ளச்சாராயத்தை காய்ச்சறான். கள்ளச்சாராயம் அருந்தி பல பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் இதற்கு முன்பு என்பதை பற்றி தெரிந்திருந்தும் கள்ளச்சாராயத்திற்கு அல்லது போதைக்கு அடிமையான ஒரு ஒரு சமூகம் இன்னைக்கு வந்து அந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி அவர்கள் அதில் முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே இறந்து போயிருக்கிறார்கள். இப்போ இதுக்கு யார் பொறுப்பெடுத்துக் கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ பேசுகிறோம். இப்போ என்னுடைய கேள்வி, இது இது ஒரு குற்றச்செயல். neet ல இருபதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள், எங்கள் வீட்டு பிள்ளைகள் இறந்து போனார்கள். அவர்கள் கள்ளச்சாராயம் சாப்பிடல, அவங்க குற்றவாளி இல்லை. அவங்க நல்லா படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்த காரணத்தினால் இறந்து போனார்கள்.
இந்த முப்பத்தி ஐந்து உயிர்கள், கள்ளச்சாராயத்தால் பறிபோன உயிர்கள், பறிக்கப்பட்ட உயிர்கள் எப்படி காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டுமோ அதே மாதிரி நல்ல மதிப்பெண்கள் எடுத்து உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில், மருத்துவர்களாக வேண்டும் என்ற நோக்கத்தில் களமிறங்கிய எங்க வீட்டு பிள்ளைங்க இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மாண்டு மடிந்து போனார்கள். தமிழ்நாட்டில் மட்டும், இந்தியா முழுவதும் இன்னமும் அதிகம் அந்த எண்ணிக்கை. இதற்கு யார் பொறுப்பெடுத்துக் கொள்ள போகுது? இது இந்த ஒன்றிய அரசினுடைய, பாஜக அரசினுடைய தவறான திட்டத்தினால் பறிபோன உயிர்கள் தானே. ஒரு எவர் நெவர் அப்படின்னு ஆளுநர் rn ravi சொல்லுகிறார். இங்க இந்த அரசு பொறுப்பெடுக்கிறது ஒரு விஷயத்துக்கு. இருபது பேருக்கு மேல செத்து போயிருக்கிறான், நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம், என்னன்னு அது குறித்து ஆய்வு செய்கிறோம், நீட்டை வந்து ரத்து செய்யலாமான்னு யோசிக்கிறோம்னு சொல்றதுக்கு ஒன்றிய அரசு தயாரா இல்லை. எவர் நெவர் neet விலக்கு, உயிரே போனாலும் neet விலக்கு கிடையாதுன்னு அண்ணாமலை பேசுறார். நல்லா படிச்சு நல்ல மதிப்பெண்கள் எடுத்த பிள்ளைகள் அதுக்கு சாராயத்தை குடிச்சு இறக்கல, கள்ளச்சாராயத்தை குடிச்சு சாகல, இருபது பிள்ளைங்க செத்து போச்சு. இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு இந்த அரசு பொறுப்பேற்றுக் கொள் பொறுப்பேற்றிருக்கிறது, பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறது, நடவடிக்கைகளை தொடங்கி இருக்கிறது. அந்த நடவடிக்கைகள்ல எனக்கு உடன்பாடு, இப்போ என்ன சொல்றது, அந்த அந்த நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை அப்படிங்கிறதுல நான் முழுமையா உடன்படுறேன். அந்த நடவடிக்கைகள் மட்டும் போதுமானதல்ல, இன்னும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதில் நான் மிக உறுதியா இருக்கிறேன். அதே நேரத்தில் இந்த முப்பத்தைந்து உயிர்களுக்கு இந்த அரசு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நீட்டில் நாங்கள் பலி கொடுத்த இருபதுக்கும் மேற்பட்ட உயிர்களுக்கு யார் பொறுப்பேற்க போகிறீர்கள் என்பதையும் நீங்கள் கேட்டு சொல்லுங்கள். கனத்த இதயத்தோடு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.